என் என் பெயர் அக்ஷரா. நான் கார்ப்பரேஷன் பிரைமரி ஸ்கூலிலிருந்து வந்திருக்கேன். இது என் அ, முதல் நாடகம்.
என் பேர் ரூபா. நான் கிரைஸ்ட் சர்ச் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். உயர்நிலை மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். இது என் நாலாவது அதிபதியின் நாடகம்.
என் பெயர் யாஷ்னா. நான் புக்கிட் பாத்தோக் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை ஒன்று படிக்கிறேன். இது அதிபதியில் என்னுடைய ஐந்தாவது நாடகம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிரேத்ரா. நான் வெஸ்ட்பிரிங் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை ஒன்று படிக்கிறேன். இது அதிபதியில் எனது இரண்டாவது நாடகம்.
வணக்கம், என் பெயர் ஸ்ரீவி. நான் டெக்வாய் பிரைமரி ஒன் படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பவ்யா. நான் செகண்ட் பொங்கல் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். செகண்டரி ஒன்று படிக்கிறேன். இது என் முதல் நாடகம்.
வணக்கம், என் பேர் ஷஷாக். நான் பொங்கல்வியூ பிரைமரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இது என்னோட முதல் நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஹர்ஷவர்தன். நான் ரிவர்சைட் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை இரண்டு படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அக்ஷதா. நான் ராஃபிள்ஸ் பெண்கள் பள்ளியில் உயர்நிலை இரண்டு படிக்கிறேன். இது அதிபதியில் என் முதல் நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜன்ஷிதா. நான் ராஃபிள்ஸ் பெண்கள் பள்ளியில் உயர்நிலை இரண்டு படிக்கிறேன். இது என் முதல் அதிபதி நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஓவியா. நான் ராஃபிள்ஸ் பெண்கள் பள்ளியில் உயர்நிலை இரண்டு படிக்கிறேன். இது அதிபதியில் என் முதல் நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஹானா. நான் ராஃபிள்ஸ் பெண்கள் பள்ளியில் உயர்நிலை இரண்டில் படிக்கிறேன். இது அதிபதியில் என் முதல் நாடகம்.
ஆம், அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தனுஸ்ரீ. நான் யுவபாரதி சர்வதேச பள்ளியில் உயர்நிலை நான்கில் படிக்கிறேன். இது அதிபதியில் எனது இரண்டாம் நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காவ்யா. நான் உயர்நிலை மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். அதிபதியில் இது என்னுடைய இரண்டாவது நாடகம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்குமார். அதிபதியில் இது எனது மூன்றாவது நாடகம். நான் சீனியர் பிஸ்னஸ் கன்சல்டன்ட்டாக பணிபுரிகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரசன்னா. நான் ராஃபி ராஃபிள்ஸ் கல்வி நிலையத்தில் பயில்கிறேன். அண்ட் இது வந்து எனக்கு அதிபதியில் இரண்டாவது நாடகம்.
வணக்கம், என் பேர் ரினிதா. நான் நேஷனல் ஜூனியர் காலேஜில் ஜேசி ஒன் படிக்கிறேன்.
வணக்கம், என் பெயர் கௌதம் கார்த்திக். நான் நியாங் பாலிடெக்னிக்கில் ஃபிலிம் சவுண்ட் வீடியோ என்ஜி கோர்ஸில் மூன்றாவது வருடத்தில் படிக்கிறேன். இது என் அதிபதியின் நான்காவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரியதர்ஷினி. நான் நீயான் பலத்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் Tamil studies for early education படிக்கிறேன். இது அதிபதியில் என்னோட இரண்டாவது நாடகம்.
என் பேர் ஹரி. நான் கிளமெண்டி டவுன் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை மூன்றில் படிக்கிறேன். இது அதிபதி என்னுடைய மூன்றாவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் குணஸ்ரீ முருகன். நான் நியான் பாலிடெக்னிக்கில் மரீன் ஆஃப்ஷோர் டெக்னாலஜி படிக்கிறேன். இது அதிபதி என்னோட முதல் நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முருகசாமி குமுதப்பிரியா, ஒரு தனியார் மருத்துவமனையில் தாதியராக பணிபுரிகிறேன். அதிபதியில் எனக்கு இது இரண்டாவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வைஷ்ணவி. நான் நார்த்லேண்ட் செகண்டரி ஸ்கூலில் உயர்நிலை நான்கு படிக்கிறேன். இதுதான் என் முதல் நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ராஜகுமார். நான் உணவுப் பொருள் உற்பத்தி நிறுவனத்தில் பணிபுரிகிறேன். இது எனக்கு அதிபதியில் இரண்டாவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெய ஜெயதர்ஷன். இது என் இரண்டாவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூஜா. நான் தேசிய தொடக்க கல்லூரியில் இரண்டாம் முதல் ஆண்டு படிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மோகனப்பிரியா. அதிபதியில் என் இரண்டாவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அமிர்தா. நான் புக்கிட் வியூ உயர்நிலை பள்ளியில் உயர்நிலை ரெண்டு படிக்கிறேன். இது அதிபதியில் என் நான்காவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தவ தமிழ்வாணன், கப்பல் கட்டுமான துறையில் பொறியாளராக பணிபுரிகிறேன். அதிபதியில் எனக்கு முதல் நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து முடித்து ஒரு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மென்பொருள் பொறியாளராக ஒரு பிரைவேட் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் பேர் அன்பரசன். அதிபதியிலே அது இரண்டாவது நாடகம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விக்னேஸ்வரன் சுப்பிரமணியம், ஒரு வங்கி நிர்வாகியாக பணிபுரிகிறேன்.
இந்த நாடகத்தின் ஸ்டேஜ் மேனேஜர் தர்ஷன் அவர்கள். மேக்கப் உதவி செய்தது செல்வி, பிரபா, வைஷ்ணவி, வேதன்யா மற்றும் ஹர்ஷிதா. சப்டைட்டில்ஸ்க்கு உதவி செய்தது மேதன்யா. இந்த நாடகத்தின் துணை இயக்குனர் கௌதம் மற்றும் ஓவியா அவர்கள். அசோசியேட் டைரக்டர் விக்னேஸ்வரன் அவர்கள். இந்த நாடகத்தை எழுதி இயக்கியது புகழேந்தி அவர்கள்.
வந்த அனைவருக்கும் மிகவும் நன்றி. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிளமெண்டி ஸ்டேடியத்தில் அதிபதி நடத்தும் விண்மீன்கள் ப்ராஜெக்ட், அதில் வந்த நிறைய பேர் இங்கே இருக்காங்க. சில பேர் இங்கே வந்து எட்டு வருஷமாக இருக்காங்க. சில பேர் இப்போ டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பல நடிகர்கள் தேவை, இளையவர்கள் தேவை. நாடகம் வளரும், தமிழும் வளரும். நன்றி, வணக்கம்.